ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான இன்ஃபர்மேஷன், அதாவது இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோடுக்காக நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதில் யார் முதலாவதாக காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்ற ஒரு ஏக்கம், அது மட்டும் இல்லாமல் யார் இன்று எலிவு எவிக்ட் செய்யப்படுவார்கள், டபுள் எவிக்ஷன் இருக்கா, இப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா யார் எவிக்ட் செய்யப்படுவார்கள் அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அதே மாதிரி நம்ம டெய்லியும் வந்துட்டு இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்துட்டு யார் லாஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து இது வரைக்கும் இந்த bigboss வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இந்த வாட்டி இந்த bigboss வீட்டை விட்டு யார் போக போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் இப்போது அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸில் வந்தாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு நாலு இடத்துல இருக்கவங்க தான் வந்து பயங்கர டேஞ்சரில் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து கொஞ்சம் சேஃபாகவே இருக்காங்க. எனக்கு என்ன டவுட்னா, சாச்சனா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப டவுனில் தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எங்கேருந்து வந்துச்சு ஓட்டுனே தெரியல. அவங்க அப்படி என்ன பர்ஃபார்மன்ஸ் இந்த bigboss வீட்டுக்குள்ளே பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்துட்டு ரஞ்சித் சார் கிட்ட வந்துட்டு சாரி கேட்ட விஷயங்களும் நேற்று வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற விஷயங்களில் வந்துட்டு இவங்க பேரை வந்தோடனே அப்படியே கதறி அழுதுருப்பாங்க. ரொம்ப நன்றி, நான் ரொம்ப இதுவாக நான் போன வாட்டி வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்ற விஷயங்கள் எனக்கு வந்ததுனால ரொம்ப வந்து வருத்தப்பட்டேன், இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களே, அதனாலயான்றது தெரியல. ஆனால் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது ரஞ்சித் சார். ஆனால் அவர் ஆல்ரெடி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து பாய்ஸால் வந்து வாங்கிட்டார். சப்போஸ் வாங்காமல் இருந்திருந்தா இந்த வாரம் அவர் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருந்திருக்கும். என்னை கேட்டேன்னா சாச்சனா விட ரஞ்சித் சார் வேஸ்ட் தான் இந்த bigboss வீட்டுக்குள்ளே இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறதும். ஏன்னா அவரால் எதுவுமே கண்டென்ட் கொடுக்க முடியாது. கண்டென்ட் கொடுக்காம இருக்கும்போது நல்லதோ கெட்டதோ எதுவுமே கொடுக்காம வீட்டில் இவர் இருக்கிறதுக்கு நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்கல்ல, அவங்க வீட்டில் இருக்காமன்றது என்னோட கருத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கிறது ஆர்ஜி ஆனந்திக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது சுனிதா. ஸோ கண்டிப்பாக இந்த bigboss வீட்டை விட்டு ஃபஸ்ட்டு சுனிதா தான் வெளியேற போகிறாங்க அப்படின்றது தான் இப்போதைக்கு இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்ஸ் படி நடக்க போகிற விஷயங்கள். ஏன்னா இதன்படி தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ அப்படின்னு இருக்கும்போது சுனிதா தான் சப்போஸ் டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே இருக்கிற ஆர்ஜி ஆனந்தி ரெண்டு பேரும் தான் இந்த வாரம் எவிக்ட் செய்யப்படுவார்கள் மோஸ்ட்லி. அதுக்கு மேலே சாச்சனா, சரிங்களா? இதுக்கு மேலே அஃபிஷியல் நியூஸ் வரும், கண்டிப்பாக அதை நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டிங் இந்த விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கே தவிர இவங்க தான் எவிக்ட் ஆனாங்கன்ற விஷயங்கள் இது வரைக்கும் வரவே கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து இவங்க எவிக்ட் ஆகிட்டாங்க, அவங்க எவிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. நீங்களும் வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கும் நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு பதில் ஒரு வீடியோவை போட்டுறேன் தான் இந்த வீடியோ. ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு அஃபிஷியல் நியூஸ் வரல. ஆனால் எவிக்ட் செய்யப்படுற அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது இந்த மூணு பேர் தான், சுனிதா, ஆர்ஜி ஆனந்தி, சாச்சனா. இவங்க மூணு பேரில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் போவாங்க, இல்லை ரெண்டு பேர் போவாங்க. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இன்னைக்கு இவங்களில் யார் வெளியேற வேண்டும், சிங்கிளா ஜோடியா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.